ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜனவரி 10. குழந்தைகளுக்கு எந்த சமிக்கை கிடைத்துள்ளது? பொறுமையாக இரு, ஸ்ரீமத் படி புருஷார்த்தம் செய்து யோகத்தின் யாத்திரையில் இருப்பது. ஈஸ்வரன் அனைத்து சாஸ்திரங்களின் சாரத்தை கூறி நம்மை எதில் கொண்டு வருகிறார்? நடைமுறை செயல்பாட்டில். ஈஸ்வரன் எதை புரிய வைக்கிறார்? அழைக்கிறார்கள் என்னை, தனக்குரிய நேரத்தில் நான் வருகிறேன், அந்த சமயத்தை யாரும் அறியவில்லை என்று. மனித சரீரம் எவ்வாறு உருவாக்கப்பட்டுள்ளது? உடல் மற்றும் ஆத்மாவினால். முதன் முதலில் பிரம்மாவிற்கு சாட்சாத்காரம் கிடைத்த போது அவரிடம் எது இல்லை? ஞானம் இல்லை. மனிதர்களுக்கும் ராஜ யோகிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? விநாசத்தின் போது மனிதர்கள் அனைவரும் அழிந்து போவார்கள். ராஜ யோகம் கற்றுக்கொண்டிருப்பவர்கள் யார் ஞானம் கொடுக்கின்றாரோ அவர்கள் மீதி இருப்பார்கள். கலியுகம் இன்னும் குழந்தையாக உள்ளது. சரியா தவறா? தவறு. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள் என்பதே நம்பர் 1 ஸ்ரீமத். நன்றி. ஓம் சாந்தி.